உறுப்பினர்கள் அனைவருக்கும் ஆர்ஆர் ஃபர்னிச்சர் எலக்ட்ரானிக்ஸ் துவரங்குறிச்சி கிளையின் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கி நம்ம துவரங்குறிச்சி கிளையில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது அத்தியாயத்தோட மூன்றாவது மாத குழுக்கள் பார்க்க போகிறோம். மூன்றாவது மாத குழுக்களுக்கு உள்ள பரிசு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிவிஎஸ் டிவிஎஸ் எக்ஸல் ஹண்ட்ரடு அது பார்த்தீங்கன்னா ஒரு நபருக்கும், இரண்டு கிராம் தங்க மோதிரம் அது பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா அது ஒரு நபருக்கு. வண்டியை பொறுத்தவரையும் இந்த வண்டி மட்டும் இல்லை, எந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கிட்டாலுமே அனைத்து வாகனங்களும் பேஸ் மாடல் மட்டும் தான் வழங்கப்படும். அது மட்டும் இல்லாமல் வாகனத்துக்கு உண்டான வாகனத்துக்கு இருசக்கர வாகனங்கள் பெறும் நபர்கள் வாகனத்தின் ஆர்டிஓ, இன்சூரன்ஸ், லைஃப் டேக்ஸ் மற்றும் அனைத்து வகையான டாக்ஸ் டாக்ஸிகளை செலுத்தி தங்களது பேரில் வாகனத்தை எடுத்துக்கொள்ளவும். அதாவது எக்ஸோரூம் பிரைஸ் மட்டும் தான் நம்ம கட்டுவோம். ஆர்டிஓ இன்சூரன்ஸ் கட்டி யாருக்கு விழுகுதோ அவங்க அவங்க கஸ்டமர் அவங்க பேரில் அவங்க வந்து வண்டி எடுத்துக்கணும். இப்போ இந்த மாதம் இப்போ இந்த மாதம் உண்டான குழுக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை பிரித்து கொடுக்கணும்.
வர காமிக்கிறேன்.
நல்லா குளிக்கிறது
உன் மச்சான் எடுக்கிறாரு.
ஆ ஒரு சீட்டு எடுங்க.
மேலால
டிவிஎஸ் எக்ஸல் பெற நம்பர் யாருன்னு பார்க்கலாம். நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்பது எண்பத்தி ஆறு
மேலால
நாற்பத்தி ஒம்பது எண்பத்தி ஆறு தவசி சன்னா பழனி பிடாரப்பட்டி. தவசி சன்னா பழனி பிடாரப்பட்டி. இது பார்த்தீங்கன்னா மூன்று மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்துக்கு உண்டான டிவிஎஸ் எக்ஸல் பெற நபரை அவங்க தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்கள். அடுத்து அடுத்து குளிக்கிட்டு இன்னொரு சீட்டு எடுங்க.
இங்கே குலுக்குங்க, நல்லா குலுக்குங்க. இந்த ஏஜென்சிக்காரங்களா சுற்றி சுற்றி வண்டி உங்கள் ஏரியாவில் தான் வந்துருக்கு. என்ன தலைவர் எடுங்க ஒன்று, ஒரே ஒரு சீட்டு மட்டும் எடுங்க.
அடுத்து இரண்டு கிராம் தங்கம் வர பெற நபர் யாருன்னு பார்க்கலாம். நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு
இங்கே காமிங்க மாப்பிள்ள.
நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு தர்சித் சன்னா பிச்சைவேல் காரணப்பட்டி. இவங்க பார்த்தீங்கன்னா மூணு மாதம் பணம் கட்டியிருக்காங்க. இந்த மாதத்தோட இரண்டு கிராம் தங்கம் மோதிரம் பெற நபரை வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வந்து அவங்க வாழ்த்துக்கள்.
ஆ போட்டு.
பரிசு விழுந்த நபர்கள் அவங்க அவங்க எப்போ வேணாலும் இந்த பரிசை பெற்றுக்கொள்ளலாம். முக்கியமாக இந்த வந்து வண்டி விழுந்த நபர்கள் வந்து அந்த ஆடியோ அந்த ஆடியோ இன்சூரன்ஸ் அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு அவங்க அவங்க எப்போ வந்து எடுத்து கொடுக்க சொல்கிறாங்களோ அப்புறம் நம்ம ஷோரூமில் எடுத்து கொடுத்துருவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.